பேருந்து நிலையத்தில் மின்விளக்கு இருந்தும் எரியாத நிலைமை. தூத்துக்குடி மாநகராட்சி கட்டுப்பாட்டில் அண்ணா பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு இயங்கி வருகிறது. இந்த நிலையில் பேருந்து நிலையத்தின் நுழைவு வாயிலின் கீழ்புறம் ஹைமாக்ஸ் லைட் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த லைட் தொடர்ந்து எரியாமல் உள்ளது. பல லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட ஹைமாக்ஸ் லைட் எரியாமல் இருப்பதால் அந்த பகுதி இருளில் மூழ்கியது போல் உள்ளது. அதுபோல வாகனங்களை நிறுத்துவதற்காக ஏறும் பாதையில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்து லைட்டுகளும் எரியாமல் உள்ளது. இதனால் வாகனத்தில் மேலே ஏறும் போது அந்த பகுதி முழுவதும் இருள் பகுதியாக உள்ளது. சில அசம்பாவித சம்பவங்களும் அதன் மூலம் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி நிர்வாகம் பேருந்து நிலையத்தில் தனி கவனம் செலுத்தி அனைத்து வசதிகளையும் பொதுமக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாகவே உள்ளது. ஆனால் பேருந்து நிலையத்தில் மின்விளக்கு பொருத்தப்பட்டும் மின்விளக்கு எரியாமல் இருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதுபோல திருநெல்வேலி மற்றும் அதன் அருகில் உள்ள ஊர்களுக்கு செல்லும் பேருந்து நிற்கும் இடத்தில் இருக்கைகள் இல்லாததால் பொதுமக்கள் தரையில் உட்கார்ந்து இருக்கும் சூழ்நிலையும் உள்ளது. ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் பேருந்து நிலையத்தில் எரியாமல் இருக்கும் மின் விளக்குகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும். அதுபோல பொதுமக்களுக்கு இருக்கைகளை கூடுதலாக அமைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மாநகராட்சி அலுவலகம் அருகில்தான் இந்த பேருந்து நிலையமும் உள்ளது. தினசரி அனைத்து அதிகாரிகளும் பேருந்து நிலையம் முன்பாக தான் செல்கிறார்கள். ஏன் மின்விளக்கு எரியவில்லை என்று பார்க்கவும் இல்லை, அதை பார்க்க நேரமும் இல்லை அதிகாரிகளுக்கு. மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதனை சரி செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எரியாத மின்விளக்கை உடனடியாக எரிய வைக்குமா அல்லது மின்விளக்காக மட்டுமே இருக்குமா என்பதை பார்த்து கொண்டே இருப்போம்.